இந்த முதல் வாரத்தில் ஒரு சில வசனங்களை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 19-20. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 19-20. 20 வாசிக்கிறேன். ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது. கவனிச்சீங்கன்னா இன்னைக்கு அநேக பேர் ஞானிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாதபடியாகவே ஞானிகள் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஞானிகள் என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் வீணாயிருக்கிறது. இன்னைக்கு அநேகர் நான் தான் ஞானி, நான் தான் பெரிய ஆளு, எனக்கு மிஞ்சி யாரும் இல்லை, நான் பேசினேன்னா எதிர்த்து பேச யாராலும் முடியாது. தெரியுமா? தெரியுமா? தெரியுமாவா? நம்முடைய சிந்தனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நாம் பெரிய ஞானிகள் என்று நினைத்துக் கொண்டிருப்போமானால் அந்த சிந்தனைகளை வீணா போயிருக்கிறது, வீணானதுன்னு சொல்லுகிறது வேதம். கர்த்தருக்கு பிரியமில்லாத சிந்தனை அதெல்லாம் வீணா இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய சிந்தையெல்லாம் ஆவியின் சிந்தையாக இருக்கணும். எப்பொழுது ஸ்போர்ட்டிவாய் முற்போக்கான சிந்தனை. இந்த அரசியல்வாதிகள்லாம் பேசிட்டு இருப்பாங்க, கவனிச்சிருக்கீங்களா? என்ன பேசுவாங்க? இந்த கட்சி முற்போக்கு சிந்தனை உள்ளதான். ஏன் கட்சி என்னவா? முற்போக்கு சிந்தனை. ஆனால் ஆவிக்குரிய சபையோ எப்படிப்பட்ட சிந்தனையில் இருக்கிறது யோசித்து பாருங்களேன். நம்ம சிந்தையெல்லாம் எப்படி இருக்கு? ஆவிக்குரிய சிந்தையெல்லாம் எப்படி இருக்கு? நேரத்துக்கு ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பேச்சு. கர்த்தர் மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து கணக்கு ஒப்புவிக்கணும். மத்தேயு 12:36. ஸோ நியாய தீர்ப்பில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? எனக்கு அருமையானவர்களே, உங்கள் சிந்தை. இங்கே ஜாய்ஸ் மேயர் எழுதுறாங்க, சிந்தை ஒரு போர்க்களம்னு. என்னவா? எல்லாரும் சொல்லுங்க வாய் திறந்து. ஆமாம், இன்னைக்கு ஒன்று சிந்திக்கும், மனம் ஒரு, ஆமாம், ஸ்டெடியாக இருக்க முடியாது, ஸ்டெடியாகவே இருக்க விடாது. உலகத்தில் இருக்கிறவனுக்கே மனசு ஸ்டெடியாக இருக்க விடலைன்னா ஆவிக்குரியவர்களை பிசாசு விடுமா? ஸ்டெடியாக இருக்க விடாது. நம்ம அதை புரிஞ்சிருக்கணும். நம்ம ஸ்டெடியாக இருக்க விடாதபடி தான் இந்த காரியங்கள் வருகிறது என்று புரிந்திருக்கணும்.
அதை புரிஞ்சிட்டா ஆவிக்குரியதில் ஜீனியஸாக மாறிடும். ரொம்ப நல்லா அதிகமாய். அல்லேலூயா. அதனால் எனக்கு அருமையானவர்களே, நம்ம சிந்தை எப்படி இருக்கிறது? இந்த சிந்தை ஞானி என்று நினைப்போமானால் வீணராக போயிடுவோம். நாங்கள் நிறைய இடங்கள்ல வெக்கப்பட்டுலாம் வந்திருக்கிறோம் இதுவரையிலும். எப்படி என்னைய தேடி வர எத்தனையோ பேர் கூப்பிட்டு ஜெபம் பண்ணுறதுக்கு கூப்பிடுறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, போக முடியாமலாம் இருக்குது. ஆனால் ஒரு சில இடங்களில் நம்ம போகும்பொழுது வெக்கப்பட்ட நிலைமையில தான் வருகிறோம், ஒன்றுமே நினைக்கிறது இல்லை. இயேசு கிறிஸ்துவே மூஞ்சில காரி துப்புனாங்க. அவர் ஏதாவது சொன்னாரா? வருத்தப்பட்டாரா? வருத்தப்பட்டாரா? வருத்தப்படலை. அதனால் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக ஏதாவது ஒரு காரியம் வந்துக்கிட்டு தான் இருக்கும், பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வீணாக சிந்திக்கிறத விட்டுருங்க. கர்த்தருக்குள் வசனத்தை நாங்கள் நேற்று அந்த சகோதரோடு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, ஏன்னா உங்களுக்கு உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், ஆனாலும் உலகத்தை. ஆனால் அவர் பேசிட்டு இருக்கிறது உபத்திரத்தை குறிச்சே பேசிட்டு இருக்கிறாரு. இந்த உபத்திரத்துக்கு எங்களுக்குள்ளே பேசுகிறோம், இப்படிப்பட்ட உபத்திரம் எனக்கு இருக்குது, அவர் எனக்கு இப்படி உபத்திரம் இருக்குது, மாறி மாறி பேசிகிட்டே இருக்கிறோம். கடைசியில் நான் சொன்னேன், பிரசங்கிக்கிற எத்தனை தடவை இதோ உங்களுக்கு உபத்திரம் உண்டு, நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், ஆனால் உபத்திரத்தை பற்றி நம்ம பேசிக்கிறோம் பார்த்தீங்களா பிரதர் அப்படின்னு. எத்தனை பேருக்கு புரிஞ்சுன்னு தெரியல. எப்படி உபத்திரவம் இருக்குன்னு எத்தனை தடவை பிரசங்கம் பண்ணி இருக்கிறோம், ஆனால் அந்த உபத்திரவத்தை குறிச்சே நம்ம பேசிட்டோமே பிரதர் அப்படின்னு. ஆமாங்கய்யா அப்படிங்கிறார். உபத்திரம் உண்டு, ஆனாலும் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால் கர்த்தர் நாம் நம்முடைய சிந்தை பெரிய ஞானின்னு நினச்சே சிந்திக்கவே வேண்டாம். என்னது பெரிய ஞானி நான் பேசுகிறேன்னா எல்லாம் நடக்கும், நான் பேசினா எல்லாரும் கேட்பாங்க, நான் பேசினா எல்லாம் அடங்கிடுவாங்க. நெவர். அப்படிப்பட்ட சிந்தையெல்லாம் வேண்டாம். அது ஆவிக்குரிய சிந்தையே கிடையாது. தாழ்மையான சிந்தை கொள்ளுங்க. எல்லாத்துக்கிட்டையும் தாழ்மையாக இருக்க பிரயாசப்படுங்க. அதுதான் ரொம்ப நமக்கு முக்கியம். பாருங்க, இந்த உலக ஞானம் அது பைத்தியம் சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் 18-21 சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ
அது தேவ
அது தேவபலனாக இருக்கிறது. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்திகளை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. இப்போ சிலுவையை குறித்தான உபதேசம் நாம் பெற்றிருக்கிறோம். நம்ம யார் அப்ப? உலகத்தை நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்கங்க? எல்லாம் இங்கே தானே இருக்கீங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாம் என்ன ஒரு மாதிரி இருதயத்தில் அது இதில் ஏதாவது சிந்திச்சுட்டு இருக்கீங்களா? இங்கே வந்துருங்க. அந்த சிந்தையை குறித்து தான் கர்த்தர் வெளியில் கொண்டு போக போகிறாரு. எல்லா சிந்தையும் தூக்கி வெளியில் எறிய போகிறாரு. முடிவில் சிந்தையெல்லாம் இங்கே வரட்டும், வேறு சிந்தை வேணாம். நான் ரட்சிக்கப்பட்டு ஊழியம் செய்கிறேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறீங்க. பாவ மன்னிப்பு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து தேவனைத்தான் ஆராதிக்கிறோம். ஒரு தனிப்பட்ட ஆளை கிடையாது. ஸோ இங்கே சொல்லப்படுகிறது சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியம். என்னவா? அப்ப சிலுவை குறித்தான உபதேசத்தை பெற்றுக்கொண்ட நீங்களும் நானும் யாரு? யாருங்க?